Mithunam Rasi தினபலன் மார்ச் 15, 2025. இன்றைய நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். உறவினர்கள் வழியாக அனுகூலமான நிகழ்வுகள் நடைபெறும். பொருளாதார மற்றும் மனநிலை சார்ந்த நெருக்கடிகள் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடுவதில் அதிக ஆர்வம் காண்பீர்கள். அதே நேரத்தில் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் நல்ல ஒத்துழைப்பை காணலாம். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சுற்றியுள்ளவர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். அவர்களுடன் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதால் மனநிலை உற்சாகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுகூலமான உறவு காணப்படும். பழைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இன்று அவை நீங்க வாய்ப்பு உள்ளது. பணவரவு மற்றும் பொருளாதாரம். நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் போது கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவதை உறுதியாக முடிவு செய்ய வேண்டும். இன்று செய்யும் முதலீடுகள் லாபகரமாக இருக்கலாம். கடன் தொடர்பான சிக்கல்கள் இருந்தால் இன்று அது குறையும். புதிய நிதி ஆதாரங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கடந்த நாட்களில் பணவியல்புகள் பற்றிய மன அழுத்தம் இருந்திருந்தால் இன்று அதிலிருந்து ஓரளவு விடுபடலாம். உத்தியோகம் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். மேலதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்பு உருவாகும். தொழில் முயற்சிகள் புதிதாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற உங்களது புத்திசாலித்தனம் பயன்படும். தொழிலில் உள்ள போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களது திறமையால் அதை சமாளிக்க முடியும். புதிய தொழில் தொடர்பான தேடல்கள் இன்று அதிகரிக்கும். உடல் நலம் மற்றும் பொழுதுபோக்கு. உடல் நலம் மேம்படும். ஆனால் நீண்ட நேரம் கண்விழிப்பதை குறைக்க வேண்டும். இதனால் உடல்நல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உடல் மற்றும் மனநிலையை பாதுகாக்க உணவில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். மன அழுத்தம் குறைவாக இருக்கும். நண்பர்களுடன் பேசுவதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், உறவினர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை, புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். புனர்பூசம், கடன் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். பொது பலன். இன்றைய நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமானதாக இருக்கும். உறவுகள், பொருளாதாரம், வேலை, தொழில் என பல்வேறு அம்சங்களில் அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படும். கடன் நெருக்கடிகள் குறைந்து புதிய வாய்ப்புகள் உருவாகும்.
கவனம் தேவைப்படும் விஷயங்களில் உணர்வுபூர்வமாக இல்லாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய நாளை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.